உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியின் மூலமாக திருநெல்வேலி, சங்கரன் கோயில் இந்த தொகுதிகளுடைய பொறுப்பாளர்கள்ட்ட பேசியிருக்காரு முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு MKStalin. அங்க கோஷ்டி பூசல்கள் இருக்கக்கூடாது, அனைவரும் ஒருங்கிணைந்து வேலை பார்க்கணும். மிக முக்கியமாக திரு nainar nagendran பாஜகவுடைய தலைவர், அவர் வெற்றி அடைஞ்ச தொகுதி திருநெல்வேலி, அடுத்த முறை அவரு அங்கே வெற்றி பெறக்கூடாது. அதை மனசுல வச்சுட்டு வேலை பாருங்க. யார் ஒழுங்கா வேலை செய்யலனாலும் சரி, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு கூடுதல் கரார் காட்டியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சவுத்துக்குன்னு தனியா சில வியூகங்களையும் வகுத்திருக்காரு. குறிப்பா சமுதாய ரீதியிலாக வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வர சில திட்டங்களை போட்டிருக்காரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, அங்க பெரும்பான்மை சமுதாயங்கள்ல ஒரு சமுதாயமாக நாடார் சமூகம் இருக்கு. அவங்களுடைய வாக்குகளை குறிவைத்து இப்ப சமீபத்துல திரு மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம், அவரும் இங்க திமுகவில் ஐக்கியமானார் இல்லையா? அதிமுக ரெட்டலை சின்னத்துல வெற்றி அடைஞ்ச ஒரே எம்எல்ஏ அவரு தாங்க. அவரும் இப்ப திமுகவில் அந்த பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. மொத்தம் 13 நாடார் சமூக எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதிமுகவில் யாரும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவில் கிட்டத்தட்ட 82 மாவட்டங்கள் இருக்குன்னா அதுல 3 மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அச்சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ இவை எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அச்சமூகத்து வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வருவதற்கான வேலைகளை தீவிரப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அங்க தேசிய கட்சி காங்கிரஸ் வலுவா இருக்காங்க. தேசிய கட்சியான பாஜகவை அவங்க எதிர்கொள்ள வசதியா இருக்குன்னு தான் போன முறை 2 எம்பி தொகுதிகளையும் அவங்க கிட்ட நம்ம கொடுத்தோம். திருநெல்வேலி ஆகட்டும், இல்ல கன்னியாகுமரி ஆகட்டும். ஆனா இந்த முறை சவுத்துல அதிக அளவுல நம்ம போட்டி போடணும். அதற்கேற்ற மாதிரி வேலைகளை செய்யுங்க. அதனால தான் இந்த சோஷியல் இன்ஜினியரிங், இந்த சமுதாய ரீதியிலான கணக்குகளும் நாம போட்டிருக்கோம். வெற்றியை உறுதிப்படுத்தணும் அப்படின்னும் சில கட்டளைகள் அறிவாலயத்திலிருந்தும் பறந்திருக்குங்கிறாங்க சீனியர் தலைவர்கள்.